நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush TV Tamil. நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு குவிக்கான சூப்பரான டிப். எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எனக்கு மோட்டிவேஷனே இல்லைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ரொம்ப உடஞ்சி போயிருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நானுமே இந்த டிப் பர்சனலாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப எனர்ஜைஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க இது பண்ணுறப்போ. இதற்கு தேவையான பொருட்கள்னால் ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல்குள்ளே நல்லா வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு நிறைய ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கணும். அந்த பவுல் வந்து நீங்கள் இப்படி குனிய பொழுது உங்கள் ஃபேஸ் வந்து அந்த பவுலில் வந்து படணும். அந்த மாதிரியான ஒரு பவுல். இது வந்து உங்களுக்கு சைனஸ் இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் இதை ஃபாலோ பண்ணாதீங்க. ஏன்னா சைனஸ் இருக்கும் பொழுது உங்களோட கோல்ட் பாயிண்ட்ஸ் இருந்து ஆக்டிவேட் ஆச்சுன்னா அது மேலும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் சைனஸ் இருக்கிறவங்களா அப்படி இருந்தீங்கன்னா ப்ளீஸ் டாக்டரை ஒரு வாட்டி கேட்டுட்டு நீங்கள் இதை பண்ணுங்கள். மற்றபடி நான் வந்து என்னோடய கண்டிஷன் நார்மலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பண்ணலாம். சம்டைம்ஸ் நம்ம வந்து ஒரு மாதிரி ஸ்லக்கிஷாக சோம்பல் சொல்லலாம், இல்லை சோம்பேறித்தனத்தை தாண்டி ஒரு மாதிரி டீமோட்டிவேட்டடாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, ஆங்ஸைட்டி, இப்போ தான் நிறைய வார்த்தைகள் இருக்கு இல்லைங்க. அது உண்மைதான். ஏன்னா இந்த காலகட்டம் அந்த மாதிரி நம்ம வாழும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வர்றது உண்மை. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளோட வாழ்க்கையை வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த டிப்குள்ளே நம்ம போகலாம். நீங்கள் எப்போல்லாம் வந்து ஒரு மாதிரி டீமோட்டிவேட்டடாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ இந்த பவுலில் நிறைய ஐஸ் க்யூப்ஸ் போட்டு உங்கள் ஃபேஸை ஒரு டூ மினிட்ஸ் டிப் பண்ணுங்கள். விட்டு விட்டு டிப் பண்ணலாம். உங்களோட ப்ரீதிங் லெவல் பொறுத்து, அதாவது எவ்வளோ நேரம் உங்களால் தம் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும் பொழுது இதனுடைய பெயர் வந்து மெமாலியன் டைவிங் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இது பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய ப்ரீதிங் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணும். ஏன்னா டென் செகண்ட்ஸ் உங்களால் முடிஞ்சதுன்னா டென் செகண்ட்ஸ் தம் கட்டலாம், இல்லை ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்னால் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது உங்கள் பிரெயின் வந்து சிக்னல் கொடுக்குமா, ப்ரீதிங் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு. அதுக்கப்புறம் உங்கள் ஹார்ட் ரேட்டும் வந்து ஸ்லோ ஆகும். அப்போ அந்த சிக்னல் என்ன பாஸ் ஆகணும், எங்கள் சுற்றி எந்த எமர்ஜென்சியும் பெருசாக இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணு, கொஞ்சம் ரீசெட் பண்ணு. ரீசெட் அண்ட் ரிலாக்ஸேஷன் ரெண்டுமே நடக்கும். இதனால் நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீஸ்ட்ரெஸ்ட் மோடில் உங்களால் வந்து உங்களை பார்த்துக்க முடியும்.